ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கல, தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லைங்களா, UNIT-9. So அதில் ஒரு சில முக்கியமான குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கல, நான் ஸ்டாப் 2020 அப்படின்ற டாப்பிக்கில் வந்து நம்ம வந்து இனி வரும் காலங்களில் வந்து ஒன் பை ஒன்னாக தொகுக்க போகிறோம். ஸோ இந்த நான் ஸ்டாப் 2020 பார்த்தீங்கன்னாக்கல, அந்த பர்டிகுலர் டாப்பிக்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கல ஒரு 20 விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கல உங்களுக்கு நம்ம வந்து எடுத்து கொடுக்குறோம். ஓகேங்களா? ஸோ அந்த 20 வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயங்கள் தான். ஃபர்ஸ்ட்டு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னாக்கல, தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகத்தில் உங்களுக்கு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கல, ஃபர்ஸ்ட் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னாக்கல, தமிழ்நாட்டின் மனிதவள மேம்பாட்டு குறியீடுகளும் அவற்றை தேசிய மற்றும் பிற மாநிலங்களுக்கு குறியீடுகளுடன் ஒப்பாய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இந்த டாபிக்லேருந்து முக்கியமான விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம எடுத்து கொடுக்குறோம். ஓகேங்களா? ஸோ இந்த விஷயங்கள்லாம் எங்கேருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கல, நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோட்ஸ், ஷார்ட் நோட்ஸ் வாங்கியிருப்பாங்க ஸ்டூடெண்ட்ஸு. ஸோ அவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த புக்கில் இருந்து தான் வந்து நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ மேற்கொண்டு வந்து அந்த ஷார்ட் நோட்ஸ் தேவைப்படுறவங்க எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கல இந்த முக்கியமான டாபிக், முக்கியமான குறிப்புகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே எடுத்து கொடுத்துருவோம். ஓகேங்களா? நீங்கள் வந்து இதில் இருக்கிறத நோட் பண்ணிவிட்டு ஒன் பை ஒன்னாக அப்படியே படிச்சுட்டு வந்துருங்க. ஓகேங்களா? சரி, ஓகே, கொஷினுக்குள்ளார போகலாம். இது எப்படின்னாக்கல கொஷின் அண்ட் ஆன்சர் டைப்பில் தான் இருக்க போகுது. ஸோ நீங்கள் வந்து இதை நோட்டில் தனியாக எழுதிக்கினாலும் சரி, இல்லை வந்து எனக்கு வந்து மெட்டீரியலாக வேணும் அப்படின்னு சொன்னீங்கனாலும் சரி, எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு கொஷின் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கல, மனிதவள மேம்பாட்டு குறியீட்டை மேம்படுத்தியவர்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ மனிதவள மேம்பாட்டு குறியீட்டை மேம்படுத்தியவர்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னாக்கல, மகபூப் உல் ஹக் மற்றும் அமர்தியா சென் குமார். ஓகேங்களா? மகபூப் உல் ஹக் மற்றும் அமர்தியா சென் குமார். இந்த மகபூப் உல் ஹக் அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கல பாகிஸ்தான் நாட்டுக்காரரு. அமர்தியா சென் நமக்கு தெரியும், இவர் இந்திய நாட்டுக்காரரு. ஓகேங்களா? ஸோ இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னாக்கல மனிதவள மேம்பாட்டு குறியீட்டை வந்து மேம்படுத்தியிருப்பாங்க. ஓகே, அடுத்த கேள்வி பார்க்கலாம். மனிதவள மேம்பாட்டு குறியீடு எதன் அடிப்படையில் அமைக்கப்பட்டது? ஓகேங்களா? மனிதவள மேம்பாட்டு குறியீடு எதன் அடிப்படையில அமைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னாக்கல, எதிர்பார்க்கப்படும் வாழ்நாள் குறியீடு, அப்புறம் கல்வி குறியீடு மற்றும் மொத்த உள்நாட்டு உற்பத்தி. ஸோ இந்த மூணின் அடிப்படையில் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கல மனிதவள மேம்பாட்டு குறியீடு அமைச்சிருப்பாங்க. எதிர்பார்க்கப்படும் வாழ்நாள் குறியீடு, அப்புறம் கல்வி குறியீடு, மொத்த உள்நாட்டு உற்பத்தி, இதன் அடிப்படையில அமைச்சிருப்பாங்க. ஓகே, அடுத்த கேள்வி, எந்த ஆண்டு முதல் ஐக்கிய நாடுகள் முன்னேற்ற கழகம் மனிதவள மேம்பாட்டு அறிக்கையை வெளியிடுகின்றன? ஓகேங்களா? ஸோ எந்த ஆண்டு முதல் ஐக்கிய நாடுகள் முன்னேற்ற கழகம் மனிதவள மேம்பாட்டு அறிக்கையை வெளியிடுகின்றன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் 1990. ஓகேங்களா? ஸோ 1990 முதல் ஐநா வந்து பார்த்தீங்கன்னாக்கா மனிதவள மேம்பாட்டு குறியீட்டு அறிக்கை வந்து வெளியிடுறாங்க. ஓகே, அடுத்த கேள்வி, 2016ஆம் ஆண்டு மனிதவள மேம்பாட்டு அறிக்கையின்படி இந்தியா எத்தனாவது இடத்தில் உள்ளது? ஸோ 2016ஆம் ஆண்டின்படி வந்து பார்த்தீங்கன்னா மனிதவள மேம்பாட்டு அறிக்கையின்படி இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதோட ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னாக்கல 131வது இடத்தில். அதாவது 2016ஆம் ஆண்டில் வந்து மனிதவள மேம்பாட்டு குறியீட்டில் இந்தியா எத்தனாவது இடத்துல இருந்துச்சு அப்படின்னு கேட்டாங்கன்னாக்க நமக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 131வது இடத்துல இருந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்த கேள்வி, மனித மேம்பாட்டு குறியீட்டுக்கான கணக்கீடு ஆனது மனித வளர்ச்சிக்கான முக்கிய அம்சங்களை புறக்கணித்துள்ளது என்று கூறியவர் யார்? ஓகேங்களா? மறுபடியும் படிக்கிறேன். மனித மேம்பாட்டு குறியீடுகளுக்கான கணக்கீடு ஆனது மனித வளர்ச்சிக்கான முக்கிய அம்சங்களை புறக்கணித்து உள்ளது என்று கூறியவர் யார்? ஓகேங்களா? இதோட ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிஸ்வஜித் குகா. ஓகேங்களா? பிஸ்வஜித் குகா அவர் தான் வந்து அப்படி சொல்லியிருப்பாங்க. அடுத்த கேள்வி, பிஸ்வஜித் குகா எத்தனை விதமான மனித வள மேம்பாட்டு குறியீடுகளை உருவாக்கியுள்ளார்? ஓகேங்களா? பிஸ்வஜித் குகா எத்தனை விதமான மனிதவள மேம்பாட்டு குறியீடுகளை உருவாக்கியுள்ளார்? ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் 4. ஓகேங்களா? ஸோ பிஸ்வஜித் குகா வந்து பார்த்தீங்கன்னா 4 வகையான மனிதவள மேம்பாட்டு குறியீடை வந்து மேம்படுத்தியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த கேள்வி, மனிதவள மேம்பாட்டு குறியீட்டின் அளவு என்ன? ஸோ மனிதவள மேம்பாட்டு குறியீட்டின் அளவு என்ன, எதுலேருந்து எது வரலையும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதோட ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 0.1லேருந்து 0.99. ஓகேங்களா? ஸோ அது வரல இருக்கும். அதாவது எக்ஸாக்டாக 1 அப்படின்னு சொல்லிட்டு வராது, 1க்கு குறைவாக இருக்கும். ஸோ இதுதான் மனிதவள மேம்பாட்டு குறியீட்டின் அளவுகள். ஓகேங்களா? ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியமானது. மனிதவள மேம்பாட்டு குறியீட்டோட எல்லை என்ன இல்லை அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா 0.1லேருந்து 0.99. ஓகேங்களா? அதாவது 1க்கு குறைவாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, குறைந்த மனிதவள மேம்பாட்டின் அளவு என்ன? ஓகேங்களா? குறைந்த மனிதவள மேம்பாட்டின் அளவு என்ன? ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னாக்கல 0.1லேருந்து 0.55 வரலும் இருக்கும். ஓகேங்களா? குறைந்த மனிதவள மேம்பாட்டோட அளவு என்ன? ஓகேங்களா? நம்ம மனிதவள மேம்பாட்டோட அளவு 0.1லேருந்து 0.99 வரலும் பார்த்தோம். அதில் குறைந்த அளவு மனிதவள மேம்பாட்டோட அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கல 0.1லேருந்து 0.55 வரலும். ஓகேங்களா? அடுத்து மிதமான மனிதவள மேம்பாட்டோட அளவு என்ன? மிதமான மனிதவள மேம்பாட்டின் அளவு என்ன? ஓகேங்களா? இது 0.55லேருந்து 0.699 வரலையும். ஓகேங்களா? கிட்டத்தட்ட 7 வரலையும், 0.55லேருந்து 0.7 வரலையும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது வந்து மிதமான மனிதவள மேம்பாட்டின் அளவு. அடுத்த கேள்வி, அதிக மனிதவள மேம்பாட்டின் அளவு. ஓகேங்களா? ஸோ அதிக மனிதவள மேம்பாட்டின் அளவு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதோட ஆன்சர் 0.7லேருந்து 0.799, அதாவது கிட்டத்தட்ட 0.8 வரலையும். ஓகேங்களா? 0.7லேருந்து 0.799 வரலையும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கில் அதிக மனிதவள மேம்பாட்டோட அளவு. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, மிக அதிகமான மனிதவள மேம்பாட்டின் அளவு என்ன? மிக அதிகமான மனிதவள மேம்பாட்டின் அளவு என்ன? ஓகேங்களா? ஸோ இதோட ஆன்சர் 0.8 அல்லது அதற்கு மேல். ஓகேங்களா? ஸோ 0.8 அல்லது அதற்கு மேல் இருந்துச்சுனாக்கல மிக அதிக மனிதவள மேம்பாட்டு குறியீட்டோட அளவு. ஓகேங்களா? ஸோ நாம் இதுவரையிலும் பார்த்தது பார்த்தீங்கன்னாக்கல 0.1லேருந்து 0.55 வரல இருந்துச்சுன்னா குறைந்த மனிதவள மேம்பாடு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கல 0.55லேருந்து 0.699 வரல இருந்துச்சுனாக்கல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கல மிதமான மனிதவள மேம்பாடு. அடுத்து 0.7லேருந்து 0.799 வரல இருந்துச்சுன்னா அதிக மனிதவள மேம்பாடு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கல அந்த 0.8க்கு மேலே இருந்துச்சுனாக்கல மிக அதிக மனிதவள மேம்பாட்டோட அளவு. ஓகேங்களா? சரி, ஓகே, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமானது. ஓகே, ஸோ அடுத்த கேள்வி போகலாம். மனிதவள மேம்பாட்டு குறியீட்டில் முதலிடத்தில் உள்ள நாடு எது? ஓகேங்களா? மனிதவள மேம்பாட்டு குறியீட்டில் முதலிடத்தில் உள்ள நாடு எது? இதெல்லாம் வந்து ஸ்கூல் புக்கில் கொடுத்துருப்பாங்க, பார்த்துக்கோங்க. ஸோ முதல் இடத்தில் உள்ள நாடு வந்து பார்த்தீங்கன்னா நார்வே. ஓகே, மனிதவள மேம்பாட்டு குறியீட்டில் முதலிடத்தில் உள்ள நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா நார்வே. என்ன ரீசன்னா அதோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கு பாருங்க, 0.949, கிட்டத்தட்ட 0.95 அளவுக்கு இருக்கு. 0.949 இது வந்து நார்வேவோட மனிதவள மேம்பாட்டு குறியீட்டோட அளவு. அடுத்த கேள்வி, செயல்திறன் குறியீட்டு எண்ணை, அதாவது PQLI உருவாக்கியவர் யார்? ஓகேங்களா? ஸோ செயல்திறன் குறியீட்டு எண்ணை PQLI உருவாக்கியவர் யார்? ஓகேங்களா? ஸோ இதோட ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுவும் முக்கியமானதான், மோரிஸ் டி மோரிஸ். ஓகேங்களா? மோரிஸ் டி மோரிஸ் இவர் தான் வந்து அந்த PQLI, ஓகேங்களா, செயல்திறன் குறியீட்டு எண்ணை வந்து பார்த்தீங்கன்னாக்கில் உருவாக்கியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த கேள்வி, எதன் அடிப்படையில் செயல்திறன் குறியீட்டு எண் உருவாக்கப்பட்டது? ஓகேங்களா? எதன் அடிப்படையில் செயல்திறன் குறியீட்டு எண் உருவாக்கப்பட்டது? ஸோ இதில் இந்த PQLIன்றது வந்து பார்த்தீங்கன்னா physical quality of life index அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதான் PQLI. So அதை வந்து செயல்திறன் குறியீட்டு எண் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எதன் அடிப்படையில் இந்த செயல்திறன் குறியீட்டு எண் உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதோட ஆன்சர் எதிர்பார்ப்பு ஆயுட்காலம், குழந்தை இறப்பு வீதம் மற்றும் எழுத்தறிவு வீதம். ஸோ இந்த மூன்றின் அடிப்படையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு செயல்திறன் குறியீட்டு எண்ணை வந்து உருவாக்கியிருக்காங்க. எதிர்பார்ப்பு ஆயுட்காலம், குழந்தை இறப்பு வீதம் மற்றும் எழுத்தறிவு வீதம். ஓகேங்களா? சரி, அடுத்த கேள்விக்கு போகலாம். இந்த செயல்திறன் குறியீட்டு எண்ணோட அளவு என்ன? ஓகேங்களா? ஸோ மனிதவள மேம்பாட்டு குறியீட்டோட அளவு என்னன்னு நமக்கு தெரியும். அதே போல் இந்த PQLI, ஓகேங்களா, செயல்திறன் குறியீட்டு எண்ணோட அளவு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ இதோட ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1லிருந்து 100 வரை. ஓகேங்களா? ஸோ இந்த PQLI செயல்திறன் குறியீட்டு எண்ணோட அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா 1லிருந்து 100 வரை. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, செயல்திறன் குறியீட்டு எண் 1 என்பது எதை குறிக்கிறது மற்றும் 100 என்பது எதை குறிக்கிறது? ஸோ இந்த செயல்திறன் குறியீட்டு எண்ணில் 1லிருந்து 100 வரையும் இருக்குன்னு சொல்லிட்டாங்க அதோட அளவு. ஸோ அதில் 1 அப்படின்றது எதை குறிக்குது, 100 அப்படின்றது எதை குறிக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதோட ஆன்சர் இங்கே 1 என்பது மோசமான செயல்பாட்டை குறிக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த 1 அப்படின்றது மோசமான செயல்பாட்டை குறிக்கும். ஓகேங்களா? 100 அப்படின்றது மிக சிறந்த செயல்பாட்டை வந்து குறிக்கும். ஓகேங்களா? ஸோ 1லிருந்து 100 வரலும் இருக்கும் செயல்திறன் குறியீட்டு என்ன, அதில் 1 அப்படின்றது மோசமான செயல்பாட்டை குறிக்கும், 100 அப்படின்றது மிக சிறப்பான செயல்பாட்டை குறிக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்த கேள்வி, மனிதவள மேம்பாட்டு குறியீட்டில் வருமானம் சேர்க்கப்படுகிறது. ஓகேங்களா? அதே போல வந்து பார்த்தீங்கன்னாக்கல செயல்திறன் குறியீட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கல ஒரு நிமிஷம்.
செயல்திறன் குறியீட்டு எண்ணிலிருந்து வருமானம் நீக்கப்படுகிறது. அதாவது நம்ம பார்த்தோங்களா HDI, ஓகேங்களா, ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ், அதாவது மனிதவள மேம்பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வருமானத்தை சேர்த்துக்குவாங்க அந்த மனிதவள மேம்பாட்டு குறியீடை கணக்கிடும் போது. ஆனால் இந்த PQLI செயல்திறன் குறியீட்டு எண்ணு, ஓகேங்களா, அதில் கணக்கிடும் போது இந்த வருமானம் வந்து சேர்த்துக்க மாட்டாங்க, வருமானம் நீக்கப்படுகிறது. ஸோ இது ஒரு ஸ்டேட்மெண்ட், இது ஒரு கொஷினாவே கேட்கலாம், நீங்கள் வந்து பார்த்துக்காங்க. ஓகேங்களா? எதில் வந்து வருமானம் பின்வருவனவற்றில் எதில் வந்து வருமானம் சேர்க்கப்படுகிறது? ஆப்ஷன் வந்து HDI, PQLI, வேற ஏதாச்சும் கொடுத்தாங்கனாக்கல அதில் வந்து HDI, ஓகேங்களா, மனிதவள மேம்பாட்டு குறியீட்டில் வருமானம் சேர்க்கப்படுகிறது. செயல்திறன் குறியீட்டு எண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா வருமானம் நீக்கப்படுகிறது. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, உடல் மற்றும் பணம் சார்ந்த மேம்பாட்டை குறிப்பது எது? ஓகேங்களா, இதுவும் முக்கியமான கொஸ்டின். உடல் மற்றும் பணம் சார்ந்த மேம்பாட்டை குறிப்பது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஆன்சர் மனிதவள மேம்பாட்டு குறியீடு. ஸோ மனிதவள மேம்பாட்டு குறியீடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உடல் மற்றும் பணம் சார்ந்த மேம்பாட்டை குறிக்கும். ஓகேங்களா? உடல் நலமும் இருக்கணும், அட் the same time வந்து பணமும் இருந்துச்சுன்னா அதான் ஒரு சிறப்பான மனிதவள மேம்பாடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்த கேள்வி, உடல் சார்ந்த மேம்பாட்டை மட்டுமே குறிப்பது எது? ஓகேங்களா? உடல் சார்ந்த மேம்பாட்டை குறிப்பது எது? ஓகேங்களா? இதோட ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா செயல்திறன் குறியீட்டு எண். ஓகேங்களா? இதோட ஆன்சர் செயல்திறன் குறியீட்டு எண். புரியுதுங்களா? ஸோ உடல் சார்ந்த மற்றும் பணம் சார்ந்தது வந்து பார்த்தீங்கன்னா மனிதவள மேம்பாட்டு குறியீட்டு எண். உடல் மட்டும் சார்ந்தது வந்து பார்த்தீங்கன்னா செயல்திறன் குறியீட்டு எண். ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஷியேட் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்த கேள்வி, தமிழ்நாட்டின் மொத்த மக்கள் தொகை எவ்வளவு? ஓகேங்களா? ஸோ தமிழ்நாட்டின் மொத்த மக்கள் தொகை எவ்வளவு? ஓகேங்களா? இதோட ஆன்சர் 7.21 கோடி. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 2011ஓட மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டோட மக்கள் தொகை எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 7.21 கோடி. ஓகேங்களா? ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நான் ஸ்டாப் 2020 வந்து பார்த்தீங்கன்னா 20 கொஷின் பார்த்துருக்கோம். ஸோ இதே போல தான் இனி வரும் இதில் வந்து இருக்கும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் வந்து இதை தனியாக நோட் போட்டு நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கனாலும் சரி, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான மெட்டீரியல் இருக்குது. ஸோ அந்த மெட்டீரியல் இருந்து தான் நானே இந்த விஷயமெல்லாம் எடுத்திருக்கேன். இதையும் தாண்டி சில முக்கியமான விஷயங்கள்லாம் அதில் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் வந்து என்னால் எடுக்க முடியல. ஸோ எனக்கு முக்கியமானப்பட்டதை நான் எடுத்திருக்கேன். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு நோட்ஸ் வேணும் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ 9944448577. ஓகேங்களா? ஸோ இந்த நம்பருக்கு வந்து எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ அடுத்த கிளாஸில் சந்திக்கலாம். ஓகேங்களா? Okay, thank you friends.